நிறைய பேர் வந்து BS4ல தோஸ்து கூண்டு வண்டி கேட்குறீங்க, லேட்டஸ்ட்டு. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். லோ பட்ஜெட்ல ஒரு டாடா சாதா வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபுட் ட்ரக்கு கொஞ்சம் பெருசாக கேட்குறீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். உள்ள வந்து லைட் செட்டிங்கோட இருக்குது வண்டி. இதில் வந்து 4 டோர் ஓப்பனிங் வரும். பின்னாடி வந்து ஷட்டர் போட்ட மாதிரி ஓப்பனிங் வரும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டோர் ஓப்பனிங் வரும். நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து 2,65,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். நான் இந்த ஹெவி டன்னேஜ் லோடு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜ் ஆண்டே இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்குது. நம்ம கிட்ட வந்து ஸ்பெஷலாக வந்து ஃபுட் ட்ரக்குமே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் ட்ரக் ஆல்ட்ரேஷன் பண்ணி தரணும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் இங்கே. ஸோ நம்ம கிட்ட வந்து all over the Tamil Nadu loan facilities தான் அவைலபிள் இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே வந்து தரமாக நீட் அண்ட் கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்து ஒரு செக்அப் பண்ணி நீங்கள் வண்டி கொண்டு போகலாம். உங்ககிட்ட வந்து லோடு இருக்குது ஆனால் வண்டி இல்லை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. அதுவும் சென்னையாக இருந்தால் ஒரு சில வண்டிங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். யாரும் நம்ம கிட்ட வந்து பொலேரோ கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு பொலேரோ ஒன்று வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின் வண்டி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 மேக்ஸ் டெக் பிளஸ் BS4 வண்டி. இதுல வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், 5 கீர் வரும். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் கேட்கிறோம். நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில இன்ஜின், தொட்டி, பாடி, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து சாதா BS4 model. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கே வந்துடும், 5 கீர் வண்டி தான். வண்டி தெளிவா இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணணும் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தால் ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்கு. வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன கட்டுற மாதிரி வரும். வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 2010 11 ரெஜிஸ்டர், 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் கேட்கிறோம், நெகோசியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு டாடா ஏஸ் சாதா வண்டி கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ண முடியாது, நேர்ல வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷன்ல வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயரு, பாடி, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த காய்கறி வியாபாரம் பண்றவங்க, இந்த மாதிரி ரோட்ல நிக்க வச்சு வியாபாரம் பண்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஒரு சின்ன நெகோசியேஷன்ல இந்த வண்டி வந்து கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன தர முடியுமோ நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா தோஸ்த் 2015 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எல்லாரும் வந்து லோ மாடல்ல தோஸ்த் கேக்குறீங்க, இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி வந்து 2025 செப்டம்பர் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து 2025 மே மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4.40 கேட்கிறோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து தோஸ்துல 2015ல கட்டு மாடல் வண்டி தான், சஸ்பென்சர் வராது, கட்டு வரும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் எல்லாம் வண்டி இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3.80, 3.90 வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கொடுப்பாங்க. வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி எடுத்தோமா அப்படியே வந்து நம்ம சவாரிக்கு வந்து போயிடலாம். இந்த லோ பட்ஜெட்ல வண்டி தோஸ்து கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா தோஸ்து ஃபுட் ட்ரக். இந்த வண்டி வந்து 2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கிட்ட வந்து லோன் ஆப்ஷனும் இந்த வண்டிக்கு அவைலபிள் இருக்கு. நீங்க நேர்ல வந்து வண்டி பாருங்க. நிறைய பேர் வந்து ஃபுட் ட்ரக்கு கொஞ்சம் பெருசா கேக்குறீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். உள்ள வந்து லைட் செட்டிங்கோட இருக்குது வண்டி. அதாவது ஒரு 4 பக்கமும் இந்த வண்டியை வந்து ஓபன் பண்ணலாம். உள்ள லைட் செட்டிங் இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்லயே வண்டி வந்துடுது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் கேட்கிறோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து உங்களுக்கு இன்டீரியரும் நான் காட்டுறேன், கூண்டு செட்டப்பும் பாருங்க. ஸோ உள்ள வந்து நீங்க வந்து இந்த ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு இதெல்லாம் போடுறதுக்கு வந்து இடமும் வந்து ஃப்ரீயா இருக்கும். இதுல வந்து 4 டோர் ஓப்பனிங் வரும். பின்னாடி வந்து ஷட்டர் போட்ட மாதிரி ஓப்பனிங் வரும். பின்ன சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 டோர் ஓப்பனிங் வரும். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷனும் ஒரு 3 ரூபா வரைக்கும் கூட பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, ஃபர்ஸ்ட் வண்டி செக் பண்ணுங்க, நல்லா பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து தோஸ்தில் வந்து ஃபுட் ட்ரக் பாடி போட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து உள்ள நின்று ஒர்க் பண்றதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதுல வந்து பவர் கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Super Ace Mint 2015 model, single owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். அதாவது நம்மகிட்ட வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா ஏஸ் வண்டி கேட்குறீங்க, ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் பாடி தான். ஸோ உங்களுக்கு உள்ளே வந்து பொருள் ஏற்றுறதுக்கும் வந்து பக்காவாக இருக்கும். இந்த கொரியர் ஓட்டுறவங்க, இல்லை லோக்கலில் வந்து அமேசான் டெலிவரி பண்ணுறவங்க, அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து 2,65,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. சென்னை இருந்தீங்கன்னா ஒரு 2.50 2.60 வரைக்குமே இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூர் வந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்த் 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி ஒரு 10 நாள் தான் ஆகுது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு 5.50 5.60 வரைக்கும் லோனே கொடுப்பாங்க. வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நீ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரு, பாடி, டயரு, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் i3+ LS life tax வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒரு 8 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. இந்த ஹெவி டன்னேஜ் லோடு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல் 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து ஃபுட்ரக்கா வேணா ஃபுட்ரக்கா கூட நம்ம போட்டு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.60 2.70 வரைக்கும் ஃபினான்ஸ் கொடுப்பாங்க. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுட்ரக்கு நல்லா நின்றுட்டு வேலை செய்யணும், இல்லை நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு, உங்கள் ஓன் டேஸ்ட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து ப்ளஸ் LS 5 bolt வண்டி, 2019 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து தோஸ்து நிறைய பேர் வந்து கண்டெய்னர் கேட்குறீங்க. ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு கூண்டே வந்து ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது 5 போல்டு வண்டி.
ஸோ இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, டயரு, பாடி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஒரு 5.80, 5.90 வரைக்கும் கூட லோன் கொடுப்பாங்க. சென்னையாக இருந்தால். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபா கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு வந்து நம்ம 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நிறைய பேர் வந்து BS4ல தோஸ்து கூண்டு வண்டி கேட்குறீங்க, லேட்டஸ்ட்டு. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம சென்னையாக இருந்தால் வந்து ஒரு 5.90, 5.80, 5.90 வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம்.